Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். சில அன்பர்கள் இந்த ஒரு கேள்வியை இந்த ஒரே கேள்வியை சில அன்பர்கள் கேட்டிருக்கிறார்கள். இதனால் இதற்கு பதில் சொல்வதால் சில உண்மையான நல்லவைகள், நியாயமான நடப்புகள் நடக்கும், நடக்க வேண்டும் என்ற ஆதங்கத்தில் பதில் சொல்கிறேன். கேள்வி: ஆணுக்கு மூலம், பெண்ணுக்கு கேட்டை, திருமணம் செய்யலாமா? இப்படி மூன்று கேள்விகள், இதே கேள்வியை கேட்டு மூன்று கேள்விகள் வந்திருக்கின்றன. இதற்குண்டான பதிலை சொல்கிறேன். சாஸ்திரத்தின் முதல் பக்கத்தில் எழுதிய எழுத்து வரிகள் என்ன? ஏக ரஜ்ஜு கூடாது. சிரோரஜ்ஜு, கழுத்து ரஜ்ஜு, வயிற்று ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, பாதரஜ்ஜு என்று வகைப்படுகின்றன. சிரோ ஆணுக்காகாது, கழுத்து பெண்ணுக்காகாது, வயிறு குழந்தைக்காகாது, தொடை செல்வத்துக்கு ஆகாது, பாதம் இருப்பிடத்தை மாற்றும். ஒவ்வொரு சில கிரகங்கள் ஒவ்வொரு ரஜ்ஜுவுக்கும் வரும். அதில் இந்த மூலம் கேட்டை பாதரஜ்ஜு என்று வரும். பாதரஜ்ஜு என்றால் இருப்பிடத்தை மாற்றும். அவர் மதுரையில் இருக்கிறார் என்று சொன்னால் சென்னைக்கு மாற்றலாகி சென்னையிலேயே தங்கி விடுவார். இருப்பிடத்தை மாற்றும். அல்லது வெளிநாட்டுக்கு அனுப்பலாம். அதைத்தானே நாமும் விரும்புகிறோம், வெளிநாடு செல்லத்தானே. ஆக முதலில் இது ஒரு தோஷம் கிடையாது. அடுத்து மூலம் கேட்டை, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இவை ஆரோகம். நட்சத்திரங்கள் இரண்டு வகைப்படும், ஆரோகம் அவரோகம் என்று.
ஏகரஜ்ஜுவாக இருந்தாலும் ஒன்று ஆரோகம் ஒன்று அவரோகமாக இருந்தாலும் இரண்டுமே ஆரோகமாக இருந்தாலும் அல்லது இரண்டு ராசிநாதர்களும் ஒரே கிரகமாக இருந்தாலும் நட்பு கிரகங்களாக இருந்தாலும் சம சப்தமாக பார்த்து கொண்டாலும் ரஜ்ஜு தட்டாது. இது அடுத்த பக்கத்தில் எழுதிய எழுத்துக்கள். ஒரு சிலர் அந்த முதல் பக்கத்தோடு முடித்து விடுகின்றார்கள், அடுத்த பக்கத்தை ஆராய்ந்து பார்ப்பது இல்லை. முழுமையாக படிக்கும் முன்பே தொழிலில் இறங்கி விடுவோர் சிலர் உண்டு. அவர்கள் அறியாமல் சொல்வதுதான் ரஜ்ஜு தட்டும் என்று. இதை ரஜ்ஜு தட்டாது. இன்னும் சொல்லப்போனால் மிக மிக சொற்ப ஒரு சில விஷயங்கள் நூற்றுக்கு பத்து என்ற கணக்கில் தான் ரஜ்ஜு தட்டும் கணக்கில் வருகிறது. அதை பற்றி விளக்கமாக பிரிதொரு சமயம் நான் சொல்லுகிறேன். இப்பொழுது நேரமின்மை சொல்லுகிறேன். ஆக இவர்களுக்கு ரஜ்ஜு தட்டாது. முதலில் ரஜ்ஜு என்று பெயர் வைத்ததே தப்பு என்று சொல்கிறேன். ரஜ்ஜு என்றால் என்ன? கயிறு, தாலி, தலை, கழுத்து, வயிறு, செல்வம், இருப்பிடத்தை மாற்றும். இந்த வயிறுக்கு கீழே எல்லாம் தாலிக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தமே இல்லையே. வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக உருவாக்கப்பட்ட ஸ்லோகங்கள் இவை. அது என்னவென்று நமக்கு புரியவில்லையே தவிர இது அர்த்தம் அல்ல. தாராளமாக திருமணம் செய்யலாம். அன்பர்களே, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இந்த நாள் ஒப்பற்ற உயர்ந்த நாள். உங்கள் திறமையை காட்டி வெற்றி பெற்று வெற்றியினால் அடைந்த மகிழ்ச்சியும் நீங்கள் காட்டிய திறமையால் நீங்கள் அடையும் மகிழ்ச்சியும் அளப்பரிய ஒன்றாக இன்று இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, ஒரு உயர்ந்த நோக்கிற்காக செயல்படுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு நினைத்து கொண்டு போதுமான தரமான ஒரு செயலை செய்யாமல் போவதற்கு இன்று வாய்ப்பு இருக்கிறது, உங்களை அறியாமலேயே. எனவே செயலில் கவனம் தேவை. பல முறை யோசித்து பார்த்து சில அறிஞர் பெருமக்களிடம் யோசனை கேட்டு பின்பு செயல் புரிய, ஏனென்றால் தவறொன்றும் நடந்துவிடக்கூடாது.
மிதுன ராசி அன்பர்களே, ஒரு புது கருத்தை இன்று நீங்கள் வெளியிடுகின்றீர்கள். அந்த கருத்து உன்னதமானது, உயர்வானது. இன்னும் சொல்லப்போனால் அதன் பெருமையை அறியாமலேயே நீங்கள் அதை சொல்லிவிட்டீர்கள். இதுதான் உண்மையில் நடந்தது. எப்படியோ ஒரு நல்ல விஷயம் இன்று உங்களால் நடக்கிறது. கடகராசி அன்பர்களே, கௌரவிக்கப்படும் நாளாக இது காட்டுகிறது. ஒரு செயற்கரிய ஒரு செயலை செய்து அதன் காரணமாக நீங்கள் புகழ் அடைந்து கௌரவிக்கப்படுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, வீண் விரோதத்தால் பொருள் நஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும் என்று காட்டுகிறது. எனவே நீங்கள் தலையிடும் விஷயங்களில் வெகு கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, புகழ் பெறும் நாள். இந்த புகழ் சாதாரண மனிதனிடம் இருந்தா அல்ல, உங்களுக்கு மேலுள்ள உயர்ந்தவர்களிடம் இருந்து இந்த புகழை பெறுகின்றீர்கள். ஆக இந்த நாள் அற்புதமான நாள் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு செயலை வெற்றிகரமாக செய்வதற்கு திறமையை காட்ட வேண்டும். இதில் கருத்து வேறுபாடு இல்லை. ஆனால் சில நேரங்களில் எந்த அளவு திறமையை காட்ட வேண்டுமோ அந்த அளவு மட்டுமே காட்ட வேண்டும், இல்லை என்றால் கெட்டுப்போகும் என்றும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்று வாய்த்து காட்ட வேண்டிய அளவு மட்டும் காட்டி வெற்றி பெறுகின்றீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு லட்சிய பணிக்காக இன்று உங்களை நீங்கள் ஒப்படைக்கும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று சற்று வித்தியாசமாக பேசி தன் மீது நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு பேச்சை பேசி அந்த பேச்சால் உங்களுக்கு சற்று கஷ்டம் வருவது போல் காட்டுகிறது. இது வீண் வேலையின் வீண் வார்த்தை என்று கூட சொல்லலாம். சற்று கவனமாக இருங்கள். மகர ராசி அன்பர்களே, விருது பெறும் நாள். ஒரு நல்ல பட்டம், கௌரவம், பாராட்டு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, வேண்டாத நபர்களால் தேவையற்ற செலவீனங்கள் உங்களுக்கு உருவாக்கப்படும் நாளாக காட்டுகிறது. கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, பெருத்த லாபம் உண்டு. சொல்லப்போனால் நீங்கள் எதிர்பார்த்தது ஆயிரம், வந்தது லட்சம். இப்படி போகிறது இந்த லாபத்தொகை. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.